வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாவக்காய் வத்தல் வந்து எப்படி போடுறதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கிலோ பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணதுக்கு பிறகு இதில் வந்து தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு 20% வந்து வெந்தால் போதுங்க. வெந்ததுக்கு பிறகு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இது கூட இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் கெட்டி தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஊறினதுக்கு பிறகு நம்ம அதுக்கு பிறகு கொண்ட காய வைக்கலாம். இதை வந்து துணியில் கொட்டி காய வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னாக்க இதில் தயிர் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால துணியில் ஒட்டிக்குங்கிறதுனால நம்ம வந்து தாம்பளத்தில் கொட்டி காய வச்சுக்கலாம். தாம்பளத்தில் கொட்டி நல்லா 2 நாள் வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா காஞ்சு நல்லா வந்து உடையிற அளவுக்கு இருக்கணும். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா ஒரு வருஷம் வரையும் இந்த பாவக்காய் வத்தல் வந்து கெட்டு போகாதுங்க. எல்லா வத்தலை விட இந்த பாவக்காய் வத்தலில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பாவக்காய் கிடைக்காத நேரத்தில் கூட இந்த வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா நம்ம வந்து வத்தல் குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாவக்காய் வத்தலில் புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால கசப்பு வந்து அவ்வளோவா தெரியாது. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வத்த குழம்புல வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த பாவக்காய் வத்தல் குழம்பு வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பொரிச்சு கொடுத்தீங்கன்னா கூட அவ்வளோ கசப்பு தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிச்சு சாப்பிட்றப்ப தான் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உப்பு, தயிர், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்புன்னு இல்லாமல் நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டான சுவையில் வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம காய வச்சு வச்சுருக்க பாவக்காய் வந்து இதுலேருந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப கருக கருக போட்டு வறுக்கக்கூடாது. லைட்டாக வந்து வறுத்தாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் காஞ்சிருக்கு. அதனால் வந்து கொஞ்சமாக அப்படி இல்லை எண்ணெயில் போட்டோடனே பொரிஞ்சு வரும். அந்த சமயத்துலேயே வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இது கொத்தரங்காய் கிடச்சிது, அதையும் வந்து வத்தல் போட்டு வச்சுருந்தேன். அதையும் இதை கொஞ்சம் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். அதுவும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் வந்து கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல் ரெண்டும் எப்படி போடுறதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள். நிறையா வகையான காய்கறிகளை வத்தல் போட்டு தனித்தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னாக்க காய்கறி கிடைக்காத சமயத்தில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.